March ஏழாம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நிலைத்திருக்கிறார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். நான் தேவனுடைய பார்வையிலே அவருடையவனாக இருக்கிறேனா அல்லது இல்லையா என்பதை அளந்து பார்க்க நான் அவர் பேரிலும் சகோதரர்கள் பேரிலும் அவருடைய ஊழியத்தின் பேரிலும் பொதுவாக உலகத்தாரிடமும் விசேஷமாக என் பகைவனிடமும் நான் காட்டக்கூடிய அன்பே அதை நிரூபிக்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய அறிவோ புகழோ அல்லது பேச்சு வன்மையோ அல்ல. நம் குணலட்சணங்களை அளந்து பார்க்க அன்பையே முதன்மையாக காட்ட வேண்டும். இதையே நாம் தேவனிடம் நெருங்கி இருப்பதையும் அவரால் அங்கீகரிக்கப்பட்டவர்களாக காணப்படவும் ஒரு முக்கிய பரீட்சையாக எண்ண வேண்டும். பரிசுத்த ஆவியினால் பிறந்த ஒவ்வொருவரும் நல்ல குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இருளிலிருந்து வெளிச்சத்தை காணச் செய்தவரை புகழ நம் அனுதின வாழ்க்கையில் இந்த அன்பை வெளிப்படையாக காட்ட வேண்டும். ஆமேன்.